அண்ணா
அர்ஜுனா.
குழந்தை அவன் இப்பதான் ஒரு கல்யாணம் பண்ணோம், அதுக்கு முன்ன ஒரு கல்யாணம் உன்னான காட்டினேன். விளையாடன் மகள் உத்திரை இப்போ ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறோம். குழந்தை நமக்கே சித்தி வேலைலாம் காட்டுறானுங்க இவனுங்க. குழந்தைய அழைத்து இவங்க முன்னே காவல் வைத்தால் இவங்க முன்னால் நின்று சண்டை போடுவானா? சொல் பார்க்கலாம்.
போட மாட்டான்.
எப்படி அதை நம்பி சொல்ற நிறுத்துன்னு?
என்னய்யா, அவனுக்கு என்ன தெரியும்? அவனே அறையில் அரைஞ்ச கட்ட.
என்ன ஏன் சொல்றேன்? அறையில் அரைஜான் காட்டே அரியா சிறுவானாச்சே. அறையில் அரைஜான் காட்டே அரியா சிறுவானாச்சே. அழைத்து காவலில் வைத்தால், அழைத்து காவலில் வைத்தால் நிற்பனோ அவன் முன்னா. குழந்தை அறையில் அரைஜான் கூட காட்ட தெரியாது ஒழுங்கா.
ஓஹோ, அரைஞ்சம் என்றால் அண்ணா கைது.
அந்த ஆமா ஆமா
அவனுக்கு என்ன தெரியும்? அவனை அழைத்து வந்து காவல்
காவல் வைக்கணும். ஏனென்றால் அரவானம் பள்ளி கொடுத்துட்டோம், கெடோர் கையில வாரி கொடுத்துட்டோம், இருக்கிற பிள்ளைங்களா வாரி கொடுத்துக்கிறோம். ஏனால் பாண்டவர்க்கு பாசமிகுந்த மைந்தன் இவன் தான், அபிமன்னன் தான். அவன் தான் இளைய மகன், அவன் தான் கொல்லி போடணும் எனக்கு. அந்த குழந்தைகிட்ட அது காவல் வைக்கணுன்றியே, எப்படி இதெல்லாம் நியாயமா?
அப்படிப்பட்ட குழந்தையை கொண்டு வந்து ஒண்ணுமே தெரியாத குழந்தையா இருக்கானே, அவனை எப்படி வைப்பது என்று நீ யோசிக்கின்றாய்.
ஆமாம்,
தெரியும் தெரியும் தெய்வம் அது இருக்க. தெரியும் தெரியும்.
தெய்வம் அது இருக்க.
கண்ணா, உன்னை நம்பலாம் ஒரு முறை நம்ப முடியல.
அப்படியா நினைக்கிறேன்?
ஏன் முதல் நாள் சண்டை எங்க பக்கம் யாருக்கு சேனாதி பட்டம் கொடுத்தோம்? சுபேத வாகனம் கொடுத்தங்க. அந்த சேனாதி பட்டம் பீஷ்மாச்சாரி. ஒரு வருஷம் மச்ச தேசாதிபதி விளாட மன்னன் சாப்பாடு போட்டான், உண்ண உணவு கொடுத்தான், உடுத்த உடை கொடுத்தான், இருக்க இடம் கொடுத்தான், சோறு போட்டு வச்சிருந்து இல்லாம அவன் பெண்ணையே என் பிள்ளை கொடுத்தான். அந்த குழந்தைய சேனாதி பட்டம் கொடுன்னு சொன்ன, நீ தான் சொன்ன, நீ தான் சொன்ன சேனாதி பட்டம் கொடுன்னு.
ஆமா, ஆமா,
கொடுத்தம்பா. முதல் நாள் சண்டையே எங்களுக்கு தோல்வி ஆகி போச்சு.
தோல்வி ஆயிட்டது.
அந்த சுவேத வாகனம் கொண்டுட்டாங்க. வேதனைப்பட்டு ஐயோ ஒரு வருடம் நல்ல பெற்ற தந்தை போல் பாதுகாத்தானே நம்மை, அவன் பிள்ளைய வாரி கொடுத்துட்டு சோறு போட்டதுக்கு கூலி ஆயுது இன்னும் வேதனைப்பட்டுங்கிறோம். ஆளுக்கு ஒரு மூளை அழுதுட்டு இருக்கிறோம். மறுநாள் ரெண்டாவது நாள் சண்டை நடக்கணும். விடியற் காலை சூரிய வெளியே வச்சு வரல. ஏன் அப்படி ஆளுக்கு ஒரு மூலையாவது அழுதுன்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. கண்ணா, எங்க பிள்ளைய வாரி கொடுத்ததுல ஒரு நியாயம் இருக்குது. ஒரு வருஷம் சாப்பாடு போட்டு அழகா பாதுகாத்தானே எங்களே, அவன் பிள்ளையும் வாரி கொடுத்துட்டுமே, எந்த விதத்துல நியாயம்? முதல் கோணை முற்றிலும் கோணை என்பார்களே, முதல் நாள் சண்டையே எங்களுக்கு தோல்வி அடைஞ்சு போச்சு. கண்ணா, இது நியாயமா என்று கேட்கிறோம். இதானே, இதுக்கு அவசரப்படாத, கவலைப்படாத. என்ன எங்க சம்சாரத்தை இட்டுக்கினார் யாரு? திரௌபதியை இட்டுக்கிட்டு எதிரி பாடி கூடாரம் போறார். இவங்களுக்கு தெரியாத நான் போறேன். எதிரி பாடி கூடாரத்திலே யார் இருக்கிறார்னா பீஷ்மாச்சாரி. பீஷ்மாச்சாரி அதிகாலையிலே தெய்வ நிஷ்டையிலே தியானத்தில் அமர்ந்திருக்கிறார்.
ஓ,
நம் இவர் சொல்றார், தங்கா திரௌபதா அசைந்து அன்னம் போல் நடை நடந்து அவர் நிஷ்டை கடையாம அவர் பாதத்துல போய் விழுந்து எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்கோ அப்படின்னு போய் காலில் விழுந்துரு அப்படின்னு கேட்டு இல்லை கேட்க சொன்னியா?
அதெல்லாம் முடிந்த ஆமா.
இதையா கேட்க சொன்னேன்.
ஆமா.
அதே பிரகாரம் திரௌபதியானவள் பீஷ்மாச்சாரி ஆழ்ந்த நித்திர சிந்தனையில் இருக்கும் பொழுது, தெய்வ தொண்டிலே ஈடுபட்டிருக்கும் பொழுது திரௌபதியானவள் போனா அடிபணிந்தான். சுவாமி எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்கன்னு கேட்கிறாப்புல. ஆனா விழுந்தது திரௌபதின்னு பார்க்கல. முடியும் பொழுது அந்த கூந்தலானது பீஷ்மாச்சாரி தேகத்திலே பட்டு மெய் சிலிர்த்து வந்து வேந்தாள் யாருன்னு பார்க்கல.
பட்டு
வேந்த உடனே மாங்கல்ய பலமா இருக்கணுமா, எப்பொழுதும் பூவும் பொட்டுமா, மாங்கல்ய பவன் மாங்கல்யம் எப்பவுமே நீ மாங்கல்யத்தோடு இருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டார்.
ம்
ஆசீர்வாதம் பண்ண உடனே இந்த அம்மா எழுந்தா முகத்தை பார்த்தா அப்படியே பாய் செத்துட்டான். யார்? பீஷ்மாச்சாரி.
பீஷ்மாச்சாரி.
நான் வாயற்பள்ளி இருக்கிறார். இவர் என்ன கேட்கிறார்? பெரியவர் பீஷ்மாச்சாரி, இப்ப நீ சொன்னப்ப இந்த சொல்லு நீ காப்பாற்றணும். அன்னைக்கு சண்டைக்கு கை போட்டான் இல்லையா உன் பேரன் துரியோதனன், அன்னைக்கு என்ன என்ன கேட்டான், அந்த சொல்ல நான் காப்பாத்துறேன்.
என்ன? ஆமா.
பகவான் என்ன சொன்னாரு? சண்டை போடும் போது மகாபாரத போரிலே என் கரத்திலே ஆயுதம் எடுத்து சண்டை போட மாட்டேன், ஆயுதம் எடுத்து சண்டை போட மாட்டேன், அந்த மாதிரி சண்டை போடுறதா போட மாட்டேன்னு சண்டை சத்தியவாக்கு கொடுத்துட்டேன். அதே பீஷ்மரு திரௌபதி தாலி காவல் நிறுத்திட்டார் இவர். அன்னிலிருந்து தான் நாங்கள் ஜெயம் பெற்றுங்க வந்தோம். அன்னிலிருந்து ஒவ்வொன்றா போயிது என் குழந்தைங்களாம். இந்த குழந்தைய அழைத்து காவலில் வச்சா குழந்தை நிற்குமான்றது தான் வேதனை.
கண்டிப்பாக தெய்வம் பொது இருக்கையா?
அப்படியா?
ஆமாயா.
தேவகி மைதா சித்தமைத்து காட்பாது உனது வரமன்றோ. தேவகி மைதா சித்தமைத்து காட்பாது உனது வரமன்றோ. சிறுவனை அழைத்து சிறுவனை அழைத்து காவலில் வைத்தால் இப்போது அவன் முன்னால் வைத்துணரே. தேவகி மைதா சித்த வைத்து காட்பது வரமன்றோ. எல்லாம் உன் சித்தம். ஆகையால் என் மகனை அழைத்து காவல் வைக்கணும். இருந்தாலும் இந்த வீரர்களோடு அவனை போர் புரிய வைக்கணும், பார்க்கணும். நான் எப்படியே
நீ சொல்ல வேடிக்கையா இருக்கிற ஐயா. என்ன புதுமை நிகழ்ச்சியாய் வாழுமை இப்படி சொல்லலாமோ மைத்துனரே?
நீ சொல்வது புதுமையா இருக்காயா?
அப்படியா?
ஏன் உன் பிள்ளையை காவல் வைத்தால் வரப்பட்டவன் யார்?
ஆமா. ஏன்னா என்னை விட பாதிக்க போறாள் நீ தான். அவனுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அவன் மகளே கொடுத்துக்கிற சுந்தரியே எதனா ஆயிடுச்சுன்னா நீ தான் பாதிப்பு, உனக்கு தான் பாதிப்பு.
ஆமா ஆமா ஆமா.
என்ன எந்தனா உன் பிள்ளை செத்தா ஒரு 3 மாசத்துல துக்கம் மாட்டிடும். ஆனால் கடைசியில் உன் மகளை நீ தான் பார்த்துக்கணும். பார்க்கும்போதெல்லாம் வெறும் கழுத்தா பார்க்கும்போது நீ தான் மக்கி மனம் குலையணும்.
நான் ஏன் உன்னுடைய பிள்ளையை காவல் வைக்க வேண்டும் என்று தெரியுமா?
என்ன? ஏன்
அவன் என்ன செய்வான்? யார் வரக்கூடியவர்? துரோணர்.
துரோணாச்சாரி?
அதனால் அந்த துரோணரை எதிர்த்து மண்ணை போல் குதித்து உடனிருந்து வாதம் செய்வான். துரோணரை எதிர்த்து மண்ணை போல் குதித்து உடனிருந்து வாதம் செய்வான். அப்படி வரக்கூடிய துரோணரை எதிர்த்து நின்று யுத்தம் செய்யக்கூடிய சாமர்த்தியம் இருக்கியா?
அப்படியா?
இருக்காதோயா?
அப்படியா?
ஆமாம்.
ஏதோ எல்லாம் வந்தாலும் மேலேயே நடக்கட்டும், எங்களால் ஒன்றும் கிடையாது.
ம் ம்
எங்களை வழி நடத்துகிற புண்ணியவானே நீ தானே. நான் வேணாம்னு சொன்னால் அது நடக்க போகுது.
ஆமா. இல்லை.
நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் அங்கே நடக்கும்.
சரி சரி.
எங்களால் ஒன்றும் கிடையாது. ஆகையா இவங்களோட கொஞ்சம் போர் பிடிச்சிட்டு வரேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, அவ்வாறே ஆகட்டும்.
டேய்.